வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தத்த தந்தன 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 தத்த தந்தன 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 தத்த தந்தன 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 தந்ததான. ஒக்க வண்டெழு கொண்டை குலைந்திட வெற்ப நுங்கன கொங்கை குலைந்திட உற்பலங்கள் சீவந்து குவிந்திட இந்திரகோபம். ஒத்தை தொண்டை தூ வண்ட முதந்தர மெச்சி தும்பி கருங்குயில் மென்புற ஒக்க மென்றொனி வந்து பிறந்திட அன்பு கூர. மிக்க சந்திரனொன்று நிலங்களில் விக்கிரமஞ்செய்தி குலங்குலம் நகம்பட. மிக்க சந்திரனொன்று நிலங்களில் விக்கிரமஞ்செய்தி இலங்கு நகம்பட மெத்த மென்பொருள் அன்பள உந்துவளின்ப மாதர். வித்தகந்தரு விந்து தபுங்குழி பட்டழிந்து நலங்கு குரம்பையை விட்டகன்று நீ நம்புய மென்பத மென்று சேர்வேன். மைக்கருங்கடல் அன்றெறி மண்டிட மெய்க்கிரவுஞ்ச சீலம் உடல் வெம்பிட மற்று நண்பதி குன்றி எழுந்திட உம்பர் நாடன். வச்சிரங்கை அணிந்து பதம்பெற மெச்சு குஞ்சரி கொங்கை புயம்பெற மத்த வெஞ்சின வஞ்சகர் தங்களை நுங்கும் வேலா. குக்குடங்கொடி கொண்ட பரம்பர சக்கரமண்டல மெண்டிசையும் புகழ் கொட்க கொன்றையணிந்த சிரஞ்சரணங்கிகாராம். கொத்த விழுந்தகடம்பலர் தங்கிய மிக்க வங்கண கங்கண தின்புய கொற்ற வங்குர மங்கை விரும்பிய தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.